Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு, அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரமாதமான அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய அருள் என்றும் உன்னை வாழ வைக்கும்ங்கிறாரு. எவ்வளோ ஒரு அற்புதமான அருள் வாக்கு கொடுத்துருக்கார் இல்லைங்களா? பாபாவின் அருள் நம்மை வாழ வைக்கும், அதுதான் மிக சத்தியமான உண்மை. அது அவருடைய அருள் இல்லாமல் நம்ம ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நம்ம அடுத்து என்ன செய்ய வேண்டும், என்ன நடக்கப் போகுது, இது அத்தனையும் சாய்நாதருக்கு மட்டுமே தெரியும். அதுதான் எனக்கு நடந்தது. இப்போ ஷீரடியில் அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அதோடு கூட அற்புதமான நிகழ்விற்காக தான் நான் ஷீரடி போயிருந்தேன். அந்த பிரமாதமான பாபா ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்காக போயிருந்தேன். அந்த வைபவம் நம்ம லைவில் காமிச்சோம், நீங்கள் எல்லாம் கண்டுகளித்தீர்கள். இப்போது அந்த ஆலயம் முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி மாறி இருக்கிறது, இதற்கு நான் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும், இது எல்லாத்தையும் இந்த நிகழ்ச்சியில் சொல்ல போகிறேன். இதெல்லாம் பிரமாதம் அப்படின்னா, ஒரு 2 தரிசனத்தை சாய்நாதர் நான் ஊர் கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு காமிச்சார். சிலிர்த்துட்டேன். அந்த 2 தரிசனம் என்ன, அதையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். வாங்க வரிசையாக அந்த அற்புதங்களை எல்லாம் தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் பிரமாதமாக போகுது. அப்படி போகும்போது இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இதில் முதல்ல எனக்கு நடந்த அற்புதங்கள் வரிசையாக சொல்லிக்கிட்டே வரேன். அடுத்து நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு காட்டுறேன். அதன் பிறகு காண்பதற்கு அரிய 2 காட்சிகள் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். உண்மையிலே சிலிர்க்க வைத்து விட்டார் சாய்நாதர். ஊர் கிளம்புறதுக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போய் அற்புதமாக அந்த 2 தரிசனத்தையும் பண்ண வைத்தார். அதையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். வாங்க ஒன்றுன்னா தரிசனம் பண்ணுவோம். முதல்ல இந்த 16ஆம் தேதி கிளம்புனேன் இங்கேருந்து. நான் 16th கிளம்பும்போது நான் ஒரு ஒரு வாட்டியும் ஃப்ளைட் ஏறுறதுக்கு மேலே நினைப்பேன். சீட் ரொம்ப இடுக்கமாக இருக்கும். ஃப்ளைட்டில் போனவங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லாரும் சகோதரிகளுக்கெல்லாம் தெரியும், சகோதரர்களுக்கு தெரியும். அந்த இண்டிகோ ஃப்ளைட்டில் ரொம்ப சின்ன இடமா இருக்கும், உட்கார்றது கஷ்டமாக இருக்கும். பாபா நான் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, அது அங்கே தான் உட்காந்து போய் ஆகணும். போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு. 36B அப்படின்னு சொல்லி ஒரு சீட் நம்பர் கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். அடுத்த 5வது நிமிடம் எனக்கு ஃபோன் வருது. இண்டிகோலேருந்து பேசுகிறோம் சார், நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுறீங்க நம்ம ஃப்ளைட்டில், உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சீட் அலாட் பண்ணலான்னு நினைக்கிறோம். எமர்ஜென்சி எக்ஸிட் பக்கத்தில் நல்ல லெக் ஸ்பேஸோடு ஒரு அற்புதமாக சீட் இருக்குது, அது உங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கோம், 28C அப்படின்னாங்க. எனக்கு அது என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஆக்சுவலாக நான் ஏற்கனவே போயிருக்கேன், அந்த எமர்ஜென்சி சீட்டு உட்காந்து போயிருக்கேன். அதில் இவ்வளோ ஸ்பெஷல் இருக்குங்கிறதுல எனக்கு தெரியாது. எனக்கு ஃப்ளைட்டில் ஏறி உட்காரும்போது தான் தெரியுது, அந்த 2 ரோ இருக்கும் இல்லைங்களா, லெஃப்ட்டில் ஒரு ரோ இருக்கும், ரைட்டில் ஒரு ரோ இருக்கும் இல்லையா. லெஃப்ட் ரோவில் நான் மட்டும்தான், 2 சீட்டு தான் இருந்தது இல்லை 28ல். B and C இருந்தது, C எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் இன்னொரு தம்பி உட்காந்துருக்காரு. அந்த லெக் ஸ்பேஸ் என்ன லெக் ஸ்பேஸு, எவ்வளோ ப்ராட் சீட்டு. அதாவது சாய்நாதரிடம் நம்ம வேண்டிக் கொண்டால் நம்முடைய நியாயமான கோரிக்கையை உடனே ஏற்றுக்கிறார் சாய்நாதர். அதற்காக அதை நான் சொல்கிறேன். நான் எனக்கு ஃப்ளைட்டில் பெரிய சீட் கொடுத்தாங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் பாபாவிடம் அருள் கூர்ந்து கேட்கும்போது அவர் சாய்நாதர் அருளை வழங்குகிறார். அற்புதமாக அந்த சீட்டில் உட்காந்து ஜம்முன்னு போய் ஷீரடியில் இறங்கிட்டேன். எனக்கு எப்போவுமே துவாரகுமாய் தரிசனம் பண்ணிட்டு தான் சமாதி மந்திர் தரிசனம் பண்ணுவேன். அன்றைக்கி போய் இறங்கினோடனே நண்பர் சொன்னார், சார் சமாதி மந்திர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, டக்குன்னு நீங்கள் பார்த்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறேங்கிறாரு. எனக்கு மனதே இல்லை. எனக்கு என்ன பாபா அது, நான் துவாரகுமாய் பார்த்துட்டு தான் நான் சமாதி மந்திர் வருவேன், என்னை டைரெக்டாக சமாதி மந்திர் கூப்பிட்டு போகிறீங்களான்னு யோசிச்சுட்டு போகும்போது அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, 1 hour ஆகும் வெளியில் வர்றதுக்கு, நிற்கணும் 1 hour நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொன்னேன் வேண்டாம் வாங்க துவாரகுமாய் போகலாம். பாருங்கள், அந்த ஆசையை நிறைவேற்றி வைத்தார். எனக்கு ஃபஸ்ட்டு துவாரகுமாய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எனக்கு பாபா வாழ்ந்த இடம் இல்லையா, அற்புதமான இடம். இப்போ சமாதி மந்திர் பாபா வாழ்ந்து கொண்டிருக்கும் இடம் இல்லையா. நேர துவாரகுமாய் போனேன். துவாரகுமாயில் பிரமாதமான தரிசனம், சாவடியில் தரிசனம். அங்கிருந்து கிளம்பி சமாதி மந்திர் போகிறேன். சரியான கூட்டம், நல்ல கூட்டம். நகர்ந்து போயிட்டே இருக்கேன். இதுவரை நான் பாபாவிடம் கேட்காத ஒரு விஷயத்தை அன்று நான் கேட்டேன், என் மனதார கேட்டேன். கூட்டம் பயங்கரமாக இருக்குது, சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க எல்லாம். நான் இது வரைக்கும் பாபாட்ட பூ கொடுங்க, எனக்கு வேப்பிலை கொடுங்க நான் கேட்டதே கிடையாது. எனக்கு இது வரைக்கும் வேப்பிலை கிடச்சதும் கிடையாது. அன்று மனதார கேட்டேன், பாபா எனக்கு மலர் வேண்டும், உங்கள் சமாதி மந்திரில் எனக்கு மலர் வேண்டும் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து போயிட்டே இருக்கேன். கரெக்டாக அந்த உண்டியல்கிட்ட வந்தோடனே பாபாவை பார்ப்பேன். நான் போன முறையே சொன்னேன், இந்த பக்கம் சிரசு சைடு போனீங்கன்னா அந்த உண்டியல் கிட்ட, அந்த பெரிய உண்டியல் இருக்கும் இல்லையா, அதுக்கிட்ட நின்று பார்த்தீங்கன்னா சாய்நாதர் டைரெக்டாக நம்மளை பார்ப்பார். அந்த ஆசீர்வாதத்தை அற்புதமாக பெற்றுக்கொண்டு அப்படி மூவ் பண்ணி போகிறேன். அந்த அம்மா சீக்கிரம் கும்பிடுங்க, நாங்கள் கண்ணாடி வைக்க போகிறோங்கிறாங்க. அந்த கண்ணாடி வைப்பாங்க இல்லையா, அந்த கண்ணாடி வச்சுட்டா எட்டி தான் தொட முடியாது, சமாதியை தொட முடியாது. நான் தான் கடைசி ஆள். நேராக போய் அந்த சமாதியை தொட்டு வணங்கினேன். என் கை ஆட்டோமேட்டிக்காக அப்படி நீளுது அந்த ப்ரீஸ்ட்டுக்கிட்ட. எதுக்காக நீட்டேன்னு எனக்கு சத்தியமாக இன்ன வரைக்கும் தெரில. எனக்கு அப்படி நீட்டுறேன், அவர் சமாதியிலேருந்து ஒரு மலர் எடுத்து என்கிட்ட வைக்கிறார். இதெல்லாம் பாபாவோட ஆசீர்வாதம் பிரமாதமாக கிடச்சிது. இது மனித மனம் தானே. மலர் கிடச்சிருச்சு, அடுத்து எனக்கு வேப்பிலை கிடைக்குமா பாபா, அந்த ஆசை வந்துருச்சு. ஒன்று கொடுத்துட்டாருன்னு சந்தோஷப்படலை பார்த்தீங்களா. நேராக வெளியில் வந்தேன், குருஸ்தானை சுற்றுறேன். குருஸ்தானை வணங்கி விட்டு குருஸ்தானை சுற்றுறேன். கீழே பார்த்துக்கிட்டே போகிறேன், எங்கேயாவது ஒரு வேப்பிலை கிடந்துராதா? ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா வேலிக்கு அந்த பக்கம் ஒரே ஒரு வேப்பிலை கிடக்கு. அதை தாண்டி போகிறதுக்கு மனசு இல்லை. மக்கள் கிராஸ் பண்ணிட்டே போயிருக்காங்க. யார் கண்ணிலையாவது பட்டதுன்னு எடுத்துருவாங்க. பாபா என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது திடீர்னு அந்த இடம் காலி ஆகுது, ஒரு க்ரௌடு கம்மி ஆகுது. ஒரே ஒருத்தர் வராரு. சார் அந்த இலையை எடுத்து தரீங்களான்னு கேட்டேன். எடுத்து என் கையில் கொடுத்துட்டார். வந்தவர் தமிழர். இலையை எடுத்து அவர் வச்சுக்கல, என்கிட்ட கொடுத்துட்டு அவர் போயிட்டே இருந்துட்டார். நான் அவருக்கு ஈக்குவலாக நடந்து போய் வெளியில் போய் அவருக்கு ஒரு நன்றியை சொன்னேன். சிரித்து விட்டு அந்த நபர் நகர்ந்து விட்டார். எனக்கு 2 ஆசீர்வாதம் பாபா. இது வரைக்கும் நான் எத்தனையோ முறை சமாதி மந்திர் போயிருக்கேன், குருஸ்தானை சுற்றியிருக்கேன், எனக்கு இலை இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை வேப்பிலை. முதன் முறையாக இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற வேப்பிலை பாபாவின் ஆசீர்வாதம் அற்புதமாக கொடுத்தார் சாய்நாதர். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். இதுலேருந்து ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறார். உனக்கு நான் எப்போ தரணும்னு நினைக்கிறேனோ அப்போ தான் தருவேன். கரெக்டாக? அதான் உண்மை. இது இல்லை, இந்த வேப்பிலையோ பூவோ மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திற்கும் இது தான் தீர்வு சாய்நாதர்கிட்ட. நமக்கு என்றைக்கு கிடைக்கணும்னு இருக்கோ, என்றைக்கு அவர் கொடுக்கணும்னு வச்சுருக்காரோ அன்றைக்கி தான் கொடுப்பார். அதுவரை நாம் காத்திருக்கத்தான் வேண்டும். பொறுமை, அதானே சொல்கிறாரு, நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு, கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். பாபா சொல்கிற அற்புதமான விஷயம் அது. அதனால் நம்பிக்கையோடு காத்திருப்போம், நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் உண்டு. அதன் பிறகு பாபா பார்த்துட்டு வெளியில் வந்துட்டேன். நெக்ஸ்ட் டே பிரதிஷ்டா வைபவம் ஆரம்பமாகுது. ஒரு அற்புதமான விஷயத்தை சாய் மகிமா பண்ணி கொடுத்துருக்காங்க நமக்கெல்லாம். Gopuram TV ரசிகர்களும் சாய் மகிமா டிவி ரசிகர்களும் இணைந்து இந்த அற்புதமான விஷயத்தை செய்ய வேண்டும் என்று சாய்நாதர் ஆசீர்வாதம் செய்தார். அந்த ஆசீர்வாதத்தை வந்து அமர்க்களப்படுத்திட்டார். முன்னாடி பார்த்த அந்த ஆலயம், சோட்டை பாபா ஆலயம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, ஒரே ஒரு வாட்டி காட்டுறேன். அதை பார்த்துட்டு நம்ம அந்த அற்புதத்தை கண்டிப்பாக பண்ணுவோம். தரிசனம் பண்ணிக்கோங்க.
கோடி கோடி நாமம் சொல்லி உன்னை தொழுதேன் தெய்வமே, பாடி பாடி உன்னை பணிந்தேன் கருணை புரிய வேண்டுமே. நாடினா
அற்புதமாக தரிசனம் பண்ணிங்களா? முதல்ல இருந்த இடம் எப்படி இருந்தது, இன்று சாய்நாதரின் அருளோடு அந்த இடம் எப்படி மாறி இருக்குது, சொர்க்கமாக மாறி இருக்குது, அற்புதமாக மாறி இருக்குது. யாரெல்லாம் ஷீரடி போகிறீங்களோ தவறாமல் சென்று தரிசனம் செய்ய வேண்டிய இடம் இந்த சோட்டை பாபா தவ பூமி. அங்கே தான் சோட்டை பாபா தவம் பண்ணார். அங்கே தான் உபாசனி மகராஜ் ஞானம் பெற்றதாக அவர் சொல்லியிருக்கார். எனக்கு இந்த இடத்துல தான் ஞானம் கிடைத்தது என்றார். அந்த ஆலமரம் அவ்வளோ அற்புதமான ஆலமரம். பாபா வந்து இறங்கி ஆலமரம் இல்லைங்களா? நமக்கு எப்படி ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். முதல்ல நம்ம ஒர்க் பண்ணது எங்கே? மாமரத்தில் ஒரு துணி கட்டணும் இல்லையா? நம்ம கோபுரம் டிவி ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து சாய் மகிமா டிவியோடு இணைந்து அங்கே ஒரு அற்புதமாக ஒரு துணியை நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். அங்கே ஒரு ஷெல்டரும் போட்டு கொடுத்தோம் அந்த இடத்துக்கு, மாமரத்திற்கு. அந்த வேலையை செய்ய வச்சார் பாபா அங்கே பிரமாதமாக. அங்கே தான் பாபா பயணத்தை துவங்குகிறார் இல்லையா? இழந்ததை பெற்றுக் கொடுத்து சாந்த் பட்டேலோடு ஷீரடிக்கு வர இடம் அங்கே தான். 16 வயது இளைஞனாக அங்கிருந்து கிளம்பினார். வந்து சேர்ந்த இடம் இந்த ஆலமரம். இப்போ நம்ம ஆலமரத்தில் செய்யறதுக்கு நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கார். இந்த ஆலமரத்தின் கீழ் தான் பாபாவுக்கு ஒரு அற்புதமாக ஒரு ஆலயம் ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம. பாபா இந்த பக்கம் விநாயகர், இந்த பக்கம் ஆஞ்சநேயர், அவ்வளோ அம்சமாக இருக்காங்க எல்லாருமே. பிரமாதமாக இருக்குது அந்த பிரதிஷ்டா வைபவம், கண் கொள்ளா காட்சி அது. அமர்க்களப்படுத்தினாங்க அற்புதமாக வேத மந்திரங்கள் ஓத. இதில் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்தது. அந்த விக்கிரகங்களை தூக்கி வந்து அந்த இடத்துல வைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார் சாய்நாதர் இல்லையா? நான் நினச்சேன் பிரதிஷ்டா அவங்க பண்ணுவாங்க, நம்ம நின்று இந்த ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்னு பார்த்தேன். இல்லை இல்லை, நீ தான் தூக்கிட்டு வரணும் வா. வந்து அழகாக கொண்டு வந்து வைக்க வச்சார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லைங்களா? நம்முடைய கோபுரம் டிவி ரசிகர்கள் அத்தனை பேருக்காகவும் அங்கே ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை செய்தோம். சங்கல்பம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அற்புதமாக கௌரவப்படுத்தினாங்க. இதெல்லாம் நம்முடைய கோபுரம் டிவி சகோதர சகோதரி அத்தனை பேருக்கும் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் கொடுத்தது தான், நாங்கள் பெற்றுக்கொண்டனே தவிர இது எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தான். உங்கள் அத்தனை பேருக்கும் சாய்நாதரின் அருளாசிகள் பரிபூர்ணமாக உண்டு. இன்றைக்கி டைட்டிலே தானே இல்லையா? என்னுடைய அருள் உன்னை வாழ வைக்கும் பிரமாதமாக சொன்னார் சாய்நாதர். நம் அத்துணை பேரையும் வாழ வைத்து கொண்டிருப்பது சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகள் தான் இல்லையா? அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்ல நம்மளை கடமைப்பட்டிருக்கோம். மீண்டும் ஒரு முறை இந்த அற்புதமான நிகழ்விற்கு கைகோர்த்த அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்ம கோபுரம் டிவி ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் யாருமே தவறக்கூடாது. யார் ஷீரடி போனாலும் பாபா வந்து இறங்கி அந்த ஆலமரத்தில் போய் அற்புதமாக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே ஒரு துணி இருக்குது, அந்த துணிக்கு ஒரு மட்டை தேங்காய் வாங்கி சப்மிட் பண்ணிவிட்டு அங்கே உதி கொடுப்பாங்க, அந்த உதியும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டுங்க அத்தனை பேருக்கும். மீண்டும் ஒரு மிகப்பெரிய நன்றி சாய் மகிமா டிவிக்கு. ஒரு பிரமாதமான ஒர்க், கிளாஸ் ஒர்க் அப்படி தான் சொல்லணும். அதாவது பார்த்து பார்த்து செய்தார்கள். ஒரு அவருடைய வீட்டை எப்படி கட்டிப்பாங்களோ அந்த மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க, பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த பசங்க சரி, அந்த ஸ்டாஃப் சரி. என்ன அன்னதானம், பிரமாதமான அன்னதானம் அன்றைக்கி. அங்கே ரெகுலராக அன்னதானம் பண்ணலான்னு எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு.
அதற்கும் உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எனக்கு வேண்டும். எனக்கு நான் இப்போ அங்கே வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கோபுரம் டிவியின் சார்பாக அன்னதானம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே பேஷண்ட்டோட அட்டண்டர்ஸ்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அன்றைக்கி எல்லோரும் வந்தாங்க. அன்றைக்கி கிட்டத்தட்ட 12:30க்கு ஆரம்பித்த அன்னதானம் 3 மணி வரை தொடர்ந்தது. பிரமாதமான அன்னதானம், அற்புதமாக பாயாசம் வடையோடு பிரமாதமான அன்னதானம் அன்றைக்கி கொடுத்தோம். அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நிகழ்வு இப்படி சிறப்பு அப்படின்னா, இந்த ஸ்கூல் பசங்களுக்கு பேகு நோட் புக் அப்படிலாம் கொடுக்கலான்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணால் நம்ம கூட உங்கள்கிட்டலாம் அனௌன்ஸ் பண்ணேன் நான். ரகத்தாவில் உள்ள கணேஷா வித்யாலயா 100 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான பள்ளி. 450 பசங்க படிக்கிறாங்க. டீச்சர்ஸ் நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. அங்கே ஸ்கூல் பேகு, நோட் புத்தகங்கள், அப்புறமா பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். கோபுரம் டிவியும் சாய் மகிமா டிவியும் சேர்ந்து. அந்த பசங்க எல்லாம் என்ன மாதிரி டிசிப்ளினுங்க, பிரமாதமாக டிசிப்ளின். அந்த கிராமத்தில் அந்த 100 வருடங்கள் பழமை வாய்ந்த அந்த பள்ளியில் எவ்வளோ டிசிப்ளினாக பசங்க உட்காந்து அத்தனை பேருக்கும் என் கைகளால் கொடுத்தேன். அத்தனை குழந்தைங்களும் எனக்கு thanks பண்ணாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த குழந்தைகளுக்கு அன்றைக்கி ஒரு பிரமாதமான அன்னதானம் கொடுத்தோம். அந்த குழந்தைகள் அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. ரொம்ப அற்புதமான ஆசிரியர்கள் எல்லாரும் வந்து என் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அத்தனை பேரும் நன்றி சொன்னார்கள். இந்த நன்றிகள் எல்லாமே உங்களுக்கு தான். கோபுரம் டிவி ரசிகர்களாகிய உங்களுக்கும் சாய் மகிமா டிவி ரசிகர்களாகிய உங்களுக்கும் தான் இந்த அத்துணை ஆசீர்வாதங்களும். அவங்கெல்லாம் சொன்னாங்க இல்லையா, நீங்களாம் நல்லா இருக்கணும்னு வார்த்தை சொன்னாங்க பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு தான். நீங்கள் அத்துணை பேரும் சிறப்பாக இருப்பீர்கள் சாய்நாதரின் அருளோடு. இப்படி இந்த நிகழ்வுகள் பிரமாதமாக 18ஆம் தேதியோடு ஃபினிஷ் ஆச்சு. எனக்கு அவ்வளோ மனநிறைவோடு நான் இருந்தேன். மீண்டும் துவாரகமாயில போய் பாபாவுக்கு நன்றி சொல்லிட்டு வந்தேன். பாபா ரொம்ப நன்றி பாபா, எல்லாத்தையும் சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு. 19ஆம் தேதி ஒரு பால்கி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ புதுசாக கட்டின ஆலயம் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே ஒரு பால்கி எப்போவுமே இருக்கும். யாராவது இங்கேருந்து போய் பால்கி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சாய் மகிமா காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அழகாக நீங்கள் பால்கி எடுத்துக்கிட்டு ஆலயம் வரைக்கும் போய் அந்த கேட் நம்பர் 2 வரைக்கும் போய் அங்கே தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் ஜம்முன்னு சூப்பராக. அந்த பால்கியை எடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைத்தது எனக்கு. அந்த பால்கியை தூக்கிட்டு வந்து துவாரகமாயியில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கிருந்து சாவடியில் வந்து பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கேட் நம்பர் 3யில் வந்து அந்த பால்கி ஊர்வலத்தை நிறைவு செய்தோம். அதன் பிறகுதான் பாபா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுக்க போகிறாருங்கிற விஷயமே எனக்கு தெரியும். எனக்கு சாய் மகிமா சொன்னார், நம்ம இப்போ ஒரு ஆலயத்துக்கு போக போகிறோம் சார், ஒரு அற்புதமான ஆலயம், வாங்க போகலாம் அப்படின்னாரு. என்ன ஆலயம்னு கேட்டேன். தத்தாத்திரேயர் ஆலயம்.
சச்சரிதம் இதை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த சச்சரிதம் மேட்டர் நான் தனி எபிசோடாக சொல்கிறேன், பிரமாதமாக சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த தத்தாத்திரேயரின் தரிசனத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். கோபர்காம் அப்படின்னு ஊர் இருக்காங்க பக்கத்தில். அந்த ஊருக்கு போனோம் நாங்கள். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் போனால் பிரம்மாண்டமான ஆலயம், கோதாவரி நதிக்கரையில் ஒரு பிரம்மாண்டமான தத்தாத்திரேயரின் ஆலயம். அந்த ஆலயத்தில் பல சிறப்புகள் இருக்குது. பாபாவே வந்து அந்த ஆலயத்தில் உட்கார்ந்து அமர்ந்து தத்தாத்திரேயர் தரிசனம் செய்து சென்றிருக்கிறார். இது ஒரு விஷயமாச்சா. அடுத்து தத்தாத்திரேயரை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே பார்த்தா தத்தாத்திரேயர் மூன்று ரூபமாக இருக்கிறார். பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரா, இப்படி தனித்தனியாக காட்சி கொடுக்கிறார். பாருங்கள், அந்த வீடியோவில் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்கள். பிரமாதமாக தரிசனம். ஏகமுக தத்தாத்திரேயர் அங்கே இருக்கார். பிரமாதமாக தரிசனம். இதெல்லாம் நமக்கு காண கிடைக்காத காட்சி. அது நம்ம போய் தரிசனம் பண்ண முடியாது, அவ்வளோ தூரம் எங்கேயோ உள்ளே தள்ளி இருக்குது. நமக்கு இன்றைக்கி சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீ அந்த ஆலமரத்தை புனரமைச்சிங்கல்ல, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், குருவின் பிரமாதமான ஆசீர்வாதம் சொல்லிட்டு பாபா இந்த அற்புதமான தத்தாத்திரேயரின் தரிசனத்தை நமக்கு கொடுக்கிறார். கூடிய விரைவில் இதை பற்றி ஒரு தனி எபிசோடு போடுறேன், பிரமாதமாக கொடுக்குறேன். இந்த தரிசனம் முடிந்தது பிரமாதமாக. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அங்கேருந்து கிளம்பணும். கிளம்பி ஏர்போர்ட் கிளம்பணும். சரி, போய் சரவணபவனில் சாப்பிட்டுட்டு சரி நான் போயிட்டு வரேன் சார்னு. சார் போகிற வழியில் குராலை அப்படிங்கிற இடத்துல பாபாவோட பாதம் இருக்குது, அதை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படின்னாங்க. என் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா பாபா எப்படி ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கார் பாருங்க. ஏன்னா நான் போய் தரிசனம் பண்ணுறேன்னா கண்டிப்பாக நான் ஷூட் பண்ணுவேன், நம்ம சேனலில் காட்டுவேன். இந்த ஆசீர்வாதம் உங்கள் அத்தனை பேருக்கும் சென்றடையும் இல்லையா? பாருங்கள், இப்போ நம்ம குராலை வந்து இறங்கினேன். குராலையில் ஒரு பெரிய ஆலயம் இருந்தது. அங்கும் பாபாவின் பாதம் வைத்திருக்கிறார்கள். அங்கே அம்மா வின்னியம்மாவோட ஃபோட்டோ இருக்குது, வின்னி சிட்லூரி அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தது. அவங்க தான் அந்த ஆலயத்தோட ஸ்தாபகர். அங்கே லைவ் ஷீரடி லைவ் போயிட்டே இருக்குது. அதெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே வேலை பார்க்குற அம்மா வாங்க பாபா பாதத்தை பாருங்கன்னாங்க. நேராக போய் பாபாவின் பாதத்தை தரிசனம் செய்தேன். எவ்வளோ பெரிய கொடுப்பனை இல்லை நமக்கெல்லாம் இன்றைக்கி. பாபாவின் பாதத்தின் அற்புதமான தரிசனம் அத்துணை பேரும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு சாய்நாதர் கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க பாபாட்ட. தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம் நம் தேவைகளை அள்ளி கொடுக்கும். பாபா சொல்கிற மாதிரி ஒரு பிரமாதமான டைட்டில் கொடுத்துருக்காரு இன்றைக்கி. என்னுடைய அருளாசிகள் உன்னை வாழ வைக்கும்னாரு. இந்த பாதத்தை தரிசனம் செய்யுங்கள், நம்மை வாழ வைக்கும் பாபாவின் அருளாசி. இது சத்தியமான உண்மை.
அற்புதமாக ஏர்போர்ட் வந்தேன். மீண்டும் பாபாவின் ஆசீர்வாதம், அதே எமர்ஜென்சி சீட்டு, அதே லெக் ஸ்பேஸ், பிரம்மாண்டமான லெக் ஸ்பேஸு, சூப்பராக. இந்த வாட்டி 18Fன்னு ஒரு சீட்டு கொடுத்தாங்க, பிரமாதமாக இருந்தது. அற்புதமாக சென்னை வந்து இறங்கிட்டேன். இப்படி இந்த ட்ரிப்பை வந்து அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். இந்த எபிசோடு இது மட்டும்தான் சொல்லணும், வேறு எதுவும் சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். சாய்நாதர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் மறக்கவே முடியாது என்னால். சமாதி மந்திரில் மலர், அடுத்து குருஸ்தானில் வேப்பிலையின் ஆசீர்வாதம். எனக்கு நான் வந்து கண்களை கண்ணீர் தான் அன்றைக்கி எனக்கு. ஏன்னா நானும் எத்தனை முறை போயிருக்கேன், ஒரு வாட்டி கூட கிடச்சது இல்லை எனக்கு. நான் என் கூட வர சகோதரிகள் சகோதரர்கள்ட்ட கூட சொல்லுவேன், எனக்கு இது வரைக்கும் வேப்பிலை கிடச்சதே இல்லை. அந்த ஏக்கம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், என்னுடைய மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்திருக்கு போல் இருக்குது. அது இந்த முறை சாய்நாதர் நிவர்த்தி செய்து வைத்தார், அமர்க்களப்படுத்திட்டார். அடுத்து அந்த ஸ்கூலில் என்ன பாராட்டுங்க, அந்த குழந்தைங்க பிரமாதமாக நன்றி சொல்லி அந்த டீச்சர்ஸ், அந்த HM எல்லாருமே சேர்ந்து ஒரு பொன்னாடை போர்த்தி அமர்க்களப்படுத்திட்டாங்க. அடுத்து பிரதிஷ்டால பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சிது எனக்கு. உள்ள நுழையும் போதிலிருந்தே ஆசீர்வாதம் எனக்கு அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் நம்முடைய கோபுரம் டிவியின் மூலமாக உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைத்திருக்கிறது. அந்த பிரதிஷ்டா வந்து தனி லைவாக போட்டிருக்கோம். அந்த லைவை எல்லாரும் தரிசனம் பண்ணணும், எல்லோரும் பார்க்க வேண்டும். அற்புதமாக இருந்தது லைவ். அதன் பிறகு தத்தாத்திரேயரின் தரிசனம், அடுத்து பாபாவின் தரிசனம், இப்படி அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். இன்னைக்கு இந்த எபிசோடு மூலமாக நம்ம அத்தனை பேருக்கும் ஆசீர்வாத மழையை பொழிந்திருக்கிறார். அடுத்த எபிசோடில் பாருங்கள், 3 சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்யிருக்கிறோம். நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், யாரெல்லாம் ஷீரடி போகிறீங்களோ அத்துணை பேரும் முதல்ல தரிசிக்க வேண்டிய இடம் பாபாவின் ஆலமரம். இந்த ஆலமரத்தை தரிசனம் பண்ணுங்கள். அங்கு கோபுரம் டிவி ரசிக பெருமக்களும் சாய் மகிமா டிவி ரசிக பெருமக்களும் சேர்ந்து புனரமைத்த அந்த அற்புதமான ஆலயத்தை தரிசனம் செய்யுங்கள். அங்கே உதவி பெற்றுக்கொள்ளுங்கள். அதை மறக்கவே கூடாது யாரும். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கணும். அங்கே போனால் அந்த ஆலமரத்தை தரிசனம் பண்ணணும், பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை உங்கள் எல்லார் மனதில் இருந்துக்கிட்டே இருக்க வேண்டும். மீண்டும் சாய் மகிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நிறைஞ்சு கிடைக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.